வாராகியின் ராசி பலன் ஐப்பசி மாதம் இந்த நாலு ராசியான மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் போன்றவற்றுக்கான பலன் மற்றும் பரிகாரங்கள் நூறு வீதம் உண்மை. அக்டோபர் மாத பலனை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் உங்களுக்கான தொழில், நிதி, உடலமைப்பு, பொருளாதார நிலைமை, மாணவர்களின் கல்வி, அதற்கான பரிகாரம் போன்ற சகலவற்றையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்ப்பதற்கு முன் இதுவரைக்கும் வீடியோவின் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ண நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம், பயன்பெறலாம். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒற்று கேள்வி மட்டும் இலவசமாக ஜாதகத்தை பற்றி எழுதி கேட்கலாம். இலவசமாக எழுதி கேட்பதற்கு உங்கள் டேட் ஆஃப் பர்த், டைம் மற்றும் பிளேஸ், அதாவது பிறந்த இடம், விவரங்களை எழுதி இலவசமாக ஒற்று கேள்வி மட்டும் இந்த வீடியோவில் எழுதி Vasiragi Astrology YouTube channel, இந்த இந்த சேனலின் நேம் Vasiragi Astrology, இந்த சேனலில் நீங்கள் கேட்கலாம். முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கணும் என்றால் ஒன்லி மெசேஜ் வாட்ஸ்அப் மூலம் எழுதி, வாட்ஸ்அப்பில் எழுதி முன் என்ற ஃபோன் நம்பர் மூலம் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கலாம். இந்த யூடியூப் சேனலில் இலவசமாக ஜாதகம் மட்டும் நீங்கள் கேட்கலாம். உங்கள் ஜாதகத்தை பற்றி ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக கேட்கலாம். வடிவாக எழுதும் கேள்விக்கு பதில் கிடைக்கும். தொடர்ந்து பார்க்கலாம் ஒவ்வொரு இந்த நாலு ராசிக்கும். முதல் நாலு ராசிகளுக்கும் மேச ராசிக்கு ஐப்பசி மாதம் அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகின்றது? இந்த மாதம் கலவையான பலன்களை தரப்போகின்றது. இந்த மாதம் உங்கள் உடல்நிலையில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஏனென்றால் மாத தொடக்கத்தில் இருந்து உங்கள் உடல்நிலை மோசமடையக்கூடும். நீங்கள் அதை கவனிக்கவில்லை என்றால் உங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படும் மற்றும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டி இருக்கும். மேசராசி அன்பர்களே, நிதி ரீதியாக நல்ல வருமானம் இருந்த போதிலும் உங்களுக்கு நிலையான செலவுகள் இருக்கும். அக்டோபர் மாதம் உங்களுக்கு சில வேதனையை தரும் சம்பவங்களும் இடம்பெறும் மேசராசி அன்பர்களே. எனவே நீங்கள் பண நிர் நிர்வாகத்தில் சரியான கவனம் செலுத்த வேண்டும். திட்டம் போட்டு பணத்தை செலவழிக்க வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்தவரையில் உத்தியோகத்தில் கடினமாக உழைக்க வேண்டும். உங்கள் மேலதிகாரிகளின் சில விஷயங்களில் உங்களுடன் வாக்குவாதம் செய்யலாம். மேல மேலதிகாரிகள் உங்களை எதிர்க்கலாம். ஆனால் அவர்கள் உங்கள் வேலையை பாராட்டுவார்கள். இது உங்களுக்கு வேலையின் நல்ல பலனை தரும்.
எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறி வெற்றி பாதையில் முன்னேறி உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். ஆனால் உங்கள் கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தரும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் மகிழ்ச்சியான தருணங்கள் வந்து சேரும். காதல் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் மாத பிற்பகுதியில் பிரச்சனை குறையும். மேசராசி அன்பர்களே, மாத பிற்பகுதியில் அக்டோபர் மாதத்தின் பிற்பகுதியில் காதல் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் குறையும். காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. தாம்பத்திய உறவுகளில் காதல் மற்றும் ரொமான்டிசம் ஆகியவற்றின் சேர்க்கை இருக்கும். மாதத்தின் முதல் பகுதி சாதகமாக பெரிதாக இருக்காது. பிந்திய சில சிக்கல்கள் ஏற்படுத்தக்கூடும். வெளியூர் பயணம் மேற்கொள்ள விரும்பினால் இந்த மாதம் வெற்றி கிடைக்கும் மேசராசி என்பர்களே. இதற்கான பரிகாரம் செவ்வாயின் அதிபதியான செவ்வாய் உங்களின் அதிபதியாக இருப்பதால் செவ்வாய்க்கிழமை அன்று குரங்குகளுக்கு வெல்லம் லட்டு கொடுக்க வேண்டும். மற்றும் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில் குங்கும அர்ச்சனை செய்து வணங்கி வரங்கள். அடுத்ததாக ரிஷபராசிக்கு பார்க்கலாம். தொடர்ந்து நாலு ராசிக்கையும் முழுமையாக பாருங்கள். விளங்காவிடில் திரும்பவும் போட்டு பார்ப்பது மட்டுமில்லாமல் மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கொமாண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். ஏதாவது ஜாதகம் பற்றி அறிய விரும்பினால் நீங்கள் கொமாண்ட் மூலம் எழுதி கேட்கலாம். உங்கள் பிரச்சனைகளில் உங்கள் ஜாதகம் சம்பந்தமான பிரச்சனைக்கும் ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக கொமாண்ட் மூலம் எழுதி கேட்கலாம், பரிகாரமும் கேட்கலாம் எழுதி. சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். நிதி ரீதியாக நீங்கள் மிகவும் சாதகமான முடிவுகளை பெறுவீர்கள் ரிஷபராசி அன்பர்களே. இதன் காரணமாக இந்த மாதம் உங்களுக்கு சமமான நிதி பலன்களை பெறுவீர்கள். உங்கள் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். ஆனால் இவை அனைத்தும் மாதத்தின் முதல் பகுதியில் நடப்பதாக தெரிகின்றது ரிஷபராசி அன்பர்களே. முழுமையாக பாருங்கள், அப்பதான் உங்களுக்கு நடக்கப் போகும் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். மாத பிற்பகுதியில் வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். மாத பிற்பகுதியில் அக்டோபர் மாதத்தின் பிற்பகுதியில் ரிஷபராசிக்கு செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். திட்டம் போட்டு செயற்படுங்கள், செலவழியுங்கள் பணத்தை. தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு நிறைய வேலை அழுத்தம் இருக்கும், மன அழுத்தம் ஏற்படும். எனவே நீங்கள் உங்கள் வேலையில் கடினமாக உழைத்தால் நீங்கள் விரும்பிய முடிவுகளை பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் நல்லது. உங்கள் தொழிலை உங்கள் திறமைக்கு ஏற்றவாறு முன்னெடுத்து செல்வதில் வெற்றி பெறுவீர்கள் ரிஷபராசி அன்பர்களே. சில புதிய நபர்களால் தொழில் ரீதியாக பலன்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. மாணவர்கள், ரிஷபராசி மாணவர்கள் இந்த மாதம் மிகவும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் அக்டோபர் மாதம், ஐப்பசி மாதம். ஏனெனில் உங்கள் படிப்பில் அடிக்கடி தடைகள் இருப்பதால் படிப்பில் இருந்து உங்களை திசை திருப்பலாம். உங்கள் வாழ்க்கை திசை திருப்பப்படும் இந்த அக்டோபர் மாதம் ரிஷபராசி மாணவர்களை கவனமாக, மிகவும் கவனமாக இருங்கள். எனவே அதிக கவனம் வேறு தேவைப்படும். காதல் உறவுகளில் அன்புடன் இன்னும் நிறைய இருக்கும். எனவே தயாராக இருங்கள். சண்டைகளுடன் வெளியாட்களின் குறுக்கீடு, குடும்ப உற உறவினர்களின் வாக்குவாதம் போன்ற பல விஷயங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். குடும்ப உறவினர்களின் வாக்குவாதங்கள், உங்களுடன் சண்டைகள் ஏற்படும். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். தங்களுக்கு நல்லிணக்கம் நிலைநாட்டப்படும். உறவில் முதிர்ச்சி ஏற்பட்டு இல்லத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பிற்பகுதியில் குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆனால் பரஸ்பர அன்பு உங்களை இன்னும் ஒன்றாக வைத்திருக்கும். ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதம் பலவீனமானதாக இருக்கும். ஆகவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுக்க வேண்டும் ரிஷபராசி என்பர்களே. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அதிக பிரச்சனைகளை உண்டாக்கும். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். இதற்கான பரிகாரம் வந்து மாதத்தின் முதல் பகுதியில் வெள்ளி மோதிரத்தில் பதிக்கப்பட்ட நல்ல தரமான ஓவல் ரத்தினத்தை பெற்று சுக்குலபட்ச வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் மோதிர விரலில் அணியுங்கள். மாத மாதத்தின் தொடக்கத்திலேயே அணிந்து விடுங்கள். இந்த ரத்தினக்கல் பதிக்கப்பட்ட மோதிரத்தை சுக்குலபட்ச வெள்ளிக்கிழமை அன்று மோதிர விரலில் அணியுங்கள். முதலே செய்து சரியோ அணிவதன் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படும். அதுடன் மகாலட்சுமியையும் அம்மனையும் குலதெய்வ வழிபாட்டையும் செய்து வாருங்கள். சகலரும் குலதெய்வ வழிபாடு செய்வது நல்ல. சரி, அடுத்ததாக இந்த மாதம் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வு நிறைந்த மாதமாக இருக்கும். பல விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். யார்? மிதுனம் ராசிக்காரர்கள். மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தாழ்வு நிறைந்த மாதமாக அக்டோபர் மாதம் அமையப் போகின்றது. பல விதங்களில் பல விஷயத்தில் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும். மிதுன ராசிக்காரர்கள் ஐப்பசி மாதத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் பல விஷயங்களில் செயற்பட வேண்டும். என்னென்ன விஷயத்தில் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும் என்பதை பார்க்கலாம். குடும்ப வாழ்க்கையில் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் குடும்ப பிரச்சனைகளில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். மற்றவர்களின் தலையிட்டாலும் உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். ஆகவே மிகவும் கவனமாக இருக்கவும் மிதுன ராசி அன்பர்களே. நிதி நிலைமையை பொறுத்தவரையில் இது மறைமுகமாக உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளை காட்டுகின்றது. மாதத்தின் முதல் பகுதியில், ஐப்பசி மாதத்தின் முதல் பகுதியில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். பிற்பகுதியில் வருமானம் கூடும். உங்களுக்கு சில செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நீண்ட பயணங்கள் சோர்வு ஏற்படுத்தும், உடலை பாதிக்கும். உங்கள் வேலையில் கடின சவால்களை உங்களை வரவேற்கும். கடின சவால் மூலம் நீங்கள் வேலையில் வெற்றி பெறலாம். எனவே வியாபாரம் செய்பவர்கள் வெளிநாட்டு மூலங்களிலிருந்து நல்ல லாபத்தை பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, மாதத்தின் முற்பகுதி மாணவர்களுக்கு நன்றாக இருக்கும் மற்றும் உங்கள் கல்வியில் நல்ல வெற்றியை பெறலாம். மாதத்தின் முதல் பகுதி நன்றாக இருந்தாலும் பிற்பகுதியில் மாணவர்கள் கடின முயற்சியினால் முன்னேறலாம். மாதத்தின் முதல் பகுதி காதல் விவகாரங்களுக்கு மிகவும் சாதகமானது. உறவில் தீவிரம் இருக்கும். திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்கிடையில் ஏற்படும். அது பிரச்சனை பிரிவுக்கு கொண்டு போயிடாமல் நீங்கள் நிதானத்துடன் செயற்படுங்கள். விட்டு கொடுத்து செல்லுங்கள் மிதுன ராசி என்பர்களே. உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். கவனமாக இருங்கள். உங்கள் உடல் நலத்தின் குறைபாடுகள் ஏற்படும் ஐப்பசி மாதம் உடனடியாக மருத்துவரிடம் நாடவும், ஆலோசனையை பெற்று செயற்படுங்கள். ஆனால் உங்கள் தன்னம்பிக்கை அவ்வளவு பலவீனமாக இல்லை. தன்னம்பிக்கை உங்களை கை கா தூக்கிவிடும். உங்களின் தன்னம்பிக்கை, நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையும் தைரியமாக எதிர்கொள்வீர்கள் மற்றும் பல சவால்களிலிருந்து எளிதாக வெளியே வருவீர்கள். வரும் பிரச்சனைகளை உங்கள் தன்னம்பிக்கையை அதிலிருந்து உங்களுக்கு வெளியில் வருவதற்கு வழிவகுக்கும் மிதுனராசி என்பவர்களே, உங்களுக்கான பரிகாரம் வந்து ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்யவும். விஷ்ணு மற்றும் பெருமான், ஆஞ்சநேயர் போன்ற கடவுள்களை மிதுனராசி என்பவர்களே ஐப்பசி மாதத்தில் வணங்கவும். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்யவும். ஒவ்வொரு நாளும் பாராயணம் செய்யவும். மற்றும் உங்களின் குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தை வணங்கவும் மிதுனராசி என்பர்கள். அடுத்ததாக கடகராசி என்பர்களுக்கு ஐப்பசி மாதம் அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகின்றது என்பதை இந்த வீடியோவை முழுமையாக கேட்பதன் மூலம்தான் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு வரப்போகும் பிரச்சனைகள் இருக்கின்றதா இல்லையா, என்னென்ன ரீதியில் பிரச்சனை ஏற்பட போகின்றது என்பதை, உங்களுக்கான பரிகாரம் என்ன என்பதெல்லாம். சரி, கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலனை தரும். உங்கள் தொழிலை பொறுத்தவரை நீங்கள் வேலையில் சில தடைகளை எதிர்கொள்வீர்கள். வேலையில் தடைகள் ஏற்படும். கவனமாக முன்னேறி செல்லுங்கள். எல்லையில் வேலையை இழக்க வேண்டிய நிலை கூட ஏற்படலாம். இதற்கு உங்கள் சக ஊழியர்களின் அணுகுமுறை மற்றும் அவர்களின் உணர்வுகள் முக்கியமானதாக இருக்கும். சக ஊழியர்களால் உங்களுக்கு பிரச்சனை வரலாம். ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு எதிராக சென்று உங்களை தொந்தரவு செய்வதில் முக்கிய பங்கு வகிப்பார்கள். கடகராசி என்பவர்களை கவனமாக இருக்கும். இருப்பினும் எல்லாவற்றையும் மீறி உங்கள் நல்ல மற்றும் சிறந்த செயல்திறன் காரணமாக உங்கள் மேலதிகாரிகளின் பாரா ஆதரவை பெறுவீர்கள், பாராட்டுக்களை பெறுவீர்கள். இது உங்கள் நிலைமையை மேம்படுத்தும். வியாபாரம் செய்பவர்கள் ஏற்றத்தாழ்வுகள் சந்திக்க நேரிடும். உங்களின் சில முடிவுகள் தவறானவை என்று நிறுவனம் ஆகலாம். அது உங்களுக்கு சிக்கலை தரும் கடகராசி என்பர்களே. ஆனால் சில பழைய முடிவுகள் திடீரென்று உங்களுக்கு நல்ல பலனை தரலாம். நிதி ரீதியாக செலவுகள் இருக்கும். ஆனால் உங்கள் வருமானத்தில் நல்ல உயர்வை காண்பீர்கள் கடகராசி என்பர்களே. வருமானம் அதிகமாக வந்தாலும் செலவுகளும் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். இருப்பினும் உடன் பிறந்தவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கடகராசி என்பவர்களுடன் பிறந்தவர்கள் சில பிரச்சனைகளை சந்திப்பார்கள். கடகராசியுடன் பிறந்தவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஐப்பசி மாதம், அதாவது அக்டோபர் மாதம், காதல் உறவுகளுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் காதல் மலர்ந்து செழிக்கும். உங்கள் காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே சமயம் திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் தங்கள் மாமியார் காரணமாக சில பதற்றத்தை உணரலாம். ஐப்பசி மாதத்தில் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் கவனம் செலுத்துவது மற்றும் எந்த ஒரு பிரச்சனையையும் புறக்கணிப்பதை தவிர்ப்பதும் அவசியம். கடகராசி என்பர்களே, தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு இது வரைக்கும் வீடியோ உங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ஆல் பெல் கிளிக் பண்ணா நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பு கலரில் இருக்கு, சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணா தான் நான் என்னுடன் தொடர்ந்து இணைந்து இருக்கலாம். நான் போடுறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். மற்றும் இது Vasiragi Astrology YouTube channel. இந்த யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்ல முழு வீடியோ ஜாதகம் சம்பந்தமாக, தோஷம் சம்பந்தமாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் மற்றும் ஜாதக பயிற்சி போன்றன பிளேலிஸ்ட்ல கிரியேட் பண்ணி விட்டுருக்கிறேன். மற்றும் ராசி மாற்றம், கிரக பயிற்சி பலன்கள் எல்லாம் போட்டிருக்கிறேன். நீங்கள் போய் பார்க்கலாம். இனி மாத பலன்களும் அது நாலு நாலு ராசியாக நான் போட போகின்றேன். நீங்கள் பாருங்கள். உங்களின் ஆதரவுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். கடகராசி என்பவர்களுக்கு மாணவ செல்வங்களுக்கு எப்படி இருக்க போகின்றது? மாணவர்கள் இந்த மாதம் சாதகமாக இருக்கும். கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும். வெளிநாட்டு படிப்பதிலும் வெளிநாட்டில் படிப்பதில் வெற்றி பெறலாம். மற்றும் உங்கள் கல்வி முன்னேறி செல்லும். மாணவர்களே, கல்வி உங்களுக்கு இந்த மாதம் அக்டோபர் மாதம் சாதகமான பலனை கொடுக்க போகின்றது கடகராசி என்பவர்களுக்கு. உங்களுக்கான பரிகாரம் வந்து நீங்கள் தினமும் ஸ்ரீ நாராயணனையும் ஆஞ்சநேய பெருமானையும் வணங்கவும். மற்றும் கடகராசி என்பர்களே, பௌர்ணமி தினத்தன்று ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் உங்களால் விரதம் இருக்க முடிந்தால் இருந்து உங்கள் அம்மாவின் காலையில் விழுந்து கும்பிடுவதன் அந்த ஆதிபராசக்தியையும் இரவு சந்திர பகவானையும் வணங்கி வாருங்கள். உங்களுக்கு ச உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு நூறு வீத நன்மையை தரும். அடுத்த நாலு ராசிக்கு.